ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் அது புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கக்கூடிய டிட்வா புயல் மீண்டும் புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், சென்னையில நேற்று இரவு முதலே தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள்ல கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கிறது. இது நாளை வரை, அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இது அதே இடத்துல நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள், வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையெல்லாம் ஏற்கனவே வானிலை ஆய்வாளர்கள் கணித்திருக்கக்கூடிய நிலையில் சென்னையினுடைய பெரும்பாலான இடங்கள்ல மழை நீர் வெள்ளம் போல இப்பவே தேங்க தொடங்கிவிட்டது. இந்த நிலையில்தான் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில இப்போது வங்கக்கடல்ல சென்னை கடற்பரப்புல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது மீண்டும் புயலாக வலுப்பெறுவதற்கான சாதகமான சூழல் நிலவுகிறது என தெரிவித்திருக்கிறார். அதற்கு சில காரணங்களையும் அவர் குறிப்பிடுகிறார். என்ன காரணம் என்றால், குறிப்பாக மேற்கு மண்டலத்தில இருந்து கூடுதல் ஈரப்பதம் அப்படின்றது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை நோக்கி நகரத் தொடங்குகிறது. இப்படி கூடுதலான ஈரப்பதம் கிடைக்கும் போது அதனுடைய வீரியம் இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இதனுடைய அடுத்த ஸ்டேஜ் அப்படின்றது புயலான புயலாக மாறும். எனவே இது வலு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் இதனை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். கூடுதலான ஒரு ஈரப்பத சுழற்சிகளை இது உள் கொண்டு வரும் போது இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற தகவல்களையும் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில இது டீப் டிப்ரெஷன் என்ற ஒரு நிலையிலிருந்து டிப்ரெஷன் என்ற நிலைக்கு மாறக்கூடும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற தகவல்கள் எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அது குறித்தும் திரு ஹேமச்சந்திரனிடம் நாம் கேட்கும் போது அவர் சொல்லக்கூடிய தகவல் என்பது அதற்கான சாதகமான சூழல் இப்ப இல்ல. இன்னும் தெளிவா சொல்ல போனா இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னை கடற்கரையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலு இழப்பதற்கான எந்த ஒரு சாதகமான சூழலும் தென்படவில்லை. ஆனால் இது வலு பெறுவதற்கான சாதகமான சூழல் மட்டும் தென்படுகிறது. அதுதான் நாங்கள் உங்களுக்கு மேற்கோள் காட்டியது. ஈரப்பதமான காற்று மீண்டும் உள்ளே வர தொடங்குகிறது என்பதால் அது இன்னும் வலுப்பெறுவதற்கான சாதகமான சூழல் இருக்கிறது என்ற தகவல்களை தெரிவித்திருக்கிறார். அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரங்கள் என்பது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய மாவட்டங்களாக இருக்கிறது. திருவள்ளூர் மற்றும் சென்னையில ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழை வரைக்கும் பதிவாவதற்கான ஒரு சாதகமான சூழல் தென்படுகிறது என தெரிவித்திருக்கிறார். எனவே அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல டித்வா புயல் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்திருக்கக்கூடிய நிலையில் அதில் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும். இது மீண்டும் புயலாக வலுப்பெறுவதற்கான சாதகமான இயற்கை சூழல் கூட நிலவுகிறது என்ற தகவல்களை தான் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். வினோத்.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது மீண்டும் புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வர்.